அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இசக்கி அம்மனோட நூற்றி எட்டு போற்றி பாடல்கள் தான் பற்றி பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை இசக்கி அம்மனை நாம் மனசார வேண்டி வந்தால் நமக்கு தாயை போல் இருந்து காப்பாள் நம்ம இசக்கி அம்மா. இப்போ நூற்றி எட்டு போற்றி பாடல்களை நம்ம எல்லாரும் சேர்ந்து சொல்வோம். ஓம் இசக்கி அம்மனே போற்றி. ஓம் சகலலோக நாயகியே போற்றி. ஓம் சகல வாழ்வும் தரும் தேவியே போற்றி. ஓம் காளிகையாய் தோன்றிய கண்ணே போற்றி. ஓம் சக்தி நாயகியாய் விளங்கும் தேவி போற்றி. ஓம் சகலதுக நிவாரணியே போற்றி. ஓம் பாகவதியாய் தோன்றிய மங்கள வாழ்வே போற்றி. ஓம் துயரங்களை போக்கும் சக்தி அம்மனே போற்றி. ஓம் பரம கருணாநிதியே போற்றி. ஓம் காக்கும் காத்தருளும் பரமேஸ்வரியே போற்றி. ஓம் பக்தர்களின் வேண்டுதலை நிறைவேற்றும் தேவியே போற்றி. ஓம் வரப்பிரசாதத்தை அருளும் இளமங்கை அம்மனே போற்றி. ஓம் சகல தோஷங்கள் போக்கும் சக்தி அம்மனே போற்றி. ஓம் சாமுண்டியாய் விளங்கும் சக்தி தேவியே போற்றி. ஓம் செல்வ பெருக அருளும் தேவியே போற்றி. ஓம் சப்த மாதர்களுடன் அருளும் அம்மனே போற்றி. ஓம் கிருபை நாயகியாய் விளங்கும் கண்ணே போற்றி. ஓம் சகல வினைகள் தீர்க்கும் மங்கள தேவியே போற்றி. ஓம் மகாவிஷ்ணு சக்தியாய் தோன்றும் அம்மனே போற்றி. ஓம் மலைகளில் விளங்கும் மலைமகள் போற்றி. ஓம் கைலாய நாயகியாய் காக்கும் கண்ணே போற்றி.
ஓம் சங்கரன் அனுகிரகம் பெற்ற தேவியே போற்றி. ஓம் ஆழ்வார் பணி பெற்ற வள்ளியே போற்றி. ஓம் வரம் அளிக்கும் வரதா தேவியே போற்றி. ஓம் சகல பாபங்கள் போக்கும் நாயகியே போற்றி. ஓம் கருணை கடலாய் விளங்கும் அம்மனே போற்றி. ஓம் வெற்றி தரும் வெற்றி வேல்வாணியே போற்றி. ஓம் முருகனின் சக்தியாய் தோன்றும் அம்மனே போற்றி. ஓம் ஆஞ்சநேயருக்கு அருளிய அம்மனே போற்றி. ஓம் பராபக்தி தரும் பரமேஸ்வரியே போற்றி. ஓம் யோக சக்தியை அருளும் யோகமாயே போற்றி. ஓம் தாயோடு உயிர் வாழ்வை தந்த தர்மம் போற்றி. ஓம் அஷ்டலக்ஷ்மியாய் விளங்கும் தேவி போற்றி. ஓம் சங்க திசையை காப்பவளே போற்றி. ஓம் சூரிய குலத்தின் நாயகியே போற்றி. ஓம் எங்கும் புகழ்பெற்ற அம்மனே போற்றி. ஓம் மான்மிய வாழ்வு தரும் நாயகியே போற்றி. ஓம் மன்னன் அருளிய பரமசக்தியே போற்றி. ஓம் பக்தர்களின் நம்பிக்கையை வலுவாக்கும் அம்மனே போற்றி. ஓம் பஞ்சபூதங்களின் ஆற்றலை அருளும் அம்மனே போற்றி. ஓம் பரஞ்சோதியாய் விளங்கும் அம்மனே போற்றி. ஓம் யோகிகளின் மனசாட்சியை நிர்வகிக்கும் தேவியே போற்றி. ஓம் மகிஷாசுரனை வதம் செய்த சக்தியே போற்றி. ஓம் மதுரையை காத்தருளும் மதுரை அம்மனே போற்றி. ஓம் பகவானின் சக்தியாய் விளங்கும் தேவியே போற்றி. ஓம் தியாகமிகு தேவியே போற்றி. ஓம் குலதெய்வமாக காத்தருளும் அம்மனே போற்றி.
ஓம் சர்வசக்தி அதிகாரம் உள்ளவளே போற்றி. ஓம் எளிதில் அருள் தரும் எம்மன் தேவியே போற்றி. ஓம் சகல தேவதைகளின் சாட்சியா விளங்கும் அம்மனே போற்றி. ஓம் மகாசக்தி வடிவே போற்றி. ஓம் மழை அளிக்கும் மணிமேகலா அம்மனே போற்றி. ஓம் சகல சித்திகளை தருளும் சக்தியே போற்றி. ஓம் மந்திரமாக விளங்கும் மங்கள அம்மனே போற்றி. ஓம் சகல தோஷங்களையும் போக்கும் சக்தியே போற்றி. ஓம் மகாதேவியின் சக்தி அம்மனே போற்றி. ஓம் காக்கும் காவலர் தெய்வமாக விளங்கும் அம்மனே போற்றி. ஓம் சக்தியாய் அருளும் சதாசிவநாயகியே போற்றி. ஓம் அருள் தரும் ஆதிசக்தியே போற்றி. ஓம் சகலவரும் தரும் சௌரி அம்மனே போற்றி. ஓம் பாற்கடலில் விளங்கும் பராசக்தியே போற்றி. ஓம் சகல தேவிகளின் ஆற்றல் தரும் அம்மனே போற்றி. ஓம் சகல விதைகளின் சக்தி அம்மனே போற்றி. ஓம் தர்மத்தின் நாயகியாய் விளங்கும் தேவியே போற்றி. ஓம் திரிசூலம் கைகொண்டு அருள் தரும் அம்மனே போற்றி. ஓம் பத்மாசனத்தில் அமர்ந்த சக்தியே போற்றி. ஓம் யோக நிலை விளங்கும் சித்தி அம்மனே போற்றி. ஓம் பஞ்சபூதங்களை அடக்கும் சக்தியே போற்றி. ஓம் சகல பாவங்களையும் போக்கும் அம்மனே போற்றி. ஓம் பஞ்சவனத்தில் விளங்கும் பராசக்தியே போற்றி. ஓம் சௌரியமானவளே போற்றி.
ஓம் சகலமான சக்தியே போற்றி. ஓம் யோக சித்தியை அருளும் யோகினியே போற்றி. ஓம் குலதெய்வமாக காக்கும் நாயகியே போற்றி. ஓம் மகா சக்தியாய் விளங்கும் அம்மனே போற்றி. ஓம் மகாவிஷ்ணு சக்தியாய் விளங்கும் அம்மனே போற்றி. ஓம் மன்மதனின் சக்தியை காக்கும் அம்மனே போற்றி. ஓம் சக்தி தரும் சகல தெய்வமாக விளங்கும் அம்மனே போற்றி. ஓம் பக்தர்களின் வேண்டுதலை நிறைவேற்றும் அம்மனே போற்றி. ஓம் குலதெய்வமாக காத்தருளும் அம்மனே போற்றி. ஓம் மோக்ஷதாயினியாய் விளங்கும் சக்தியே போற்றி. ஓம் மதுரையை காத்தருளும் மல்லிகை அம்மனே போற்றி. ஓம் கைலாய மலை மேல் அமர்ந்தும் கண்ணே போற்றி. ஓம் சகல வித்யா தரும் சக்தியே போற்றி. ஓம் விஷ்ணுவின் சக்தியாக விளங்கும் அம்மனே போற்றி. ஓம் மகாவிஷ்ணுவின் ஆற்றலை அருளும் அம்மனே போற்றி. ஓம் பத்மவாசினியே போற்றி. ஓம் கோதண்டபாணியாய் விளங்கும் கண்ணே போற்றி. ஓம் வரப்பிரசாதம் தரும் நாயகியே போற்றி. ஓம் சர்வ துக்கங்களை போக்கும் அம்மனே போற்றி. ஓம் மகாலட்சுமியாக அருளும் நாயகியே போற்றி. ஓம் காக்கும் சக்தியாக விளங்கும் அம்மனே போற்றி. ஓம் சகல வாழ்வையும் அருளும் சக்தியே போற்றி. ஓம் சகல சித்திகளை அருளும் நாயகியே போற்றி. ஓம் கருணை கடலாய் விளங்கும் அம்மனே போற்றி.
ஓம் திருமகள் அம்மனே போற்றி. ஓம் மகாசக்தி வடிவமே போற்றி. ஓம் சகல சித்திகளை அருளும் பராசக்தியே போற்றி. ஓம் சகல தோஷங்கள் போக்கும் நாயகியே போற்றி. ஓம் பராபக்தி தரும் பரமேஸ்வரியே போற்றி. ஓம் சகல தேவிகளை அருளும் சக்தியே போற்றி. ஓம் குலதெய்வமாக காக்கும் நாயகியே போற்றி. ஓம் மோட்சங்கள் அருளும் அம்மனே போற்றி. ஓம் சகல பக்தர்களின் வேண்டுதலை நிறைவேற்றும் சக்தியே போற்றி. ஓம் மகாவித்யா அருளும் நாயகியே போற்றி. ஓம் மகாசக்தி வடிவே போற்றி. ஓம் பக்தர்களின் துயரங்களை போக்கும் தேவியே போற்றி. ஓம் இசக்கி அம்மனே போற்றி போற்றி. இதுதான் இசக்கி அம்மனோட நூற்றி எட்டு போற்றி பாடல்கள். இதை வந்து நீங்கள் பூஜை அறையிலிருந்து வெள்ளிக்கிழமை நீங்கள் இதை சொல்லலாம். சொல்ல முடியாதவங்க இதை காது குளிர கேட்டாலே உங்களுக்கு இசக்கி அம்மனோட அருள் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்க அனைவருக்குமே இசக்கி அம்மனோட அருள் கிடைக்கிறதுக்கு நான் மனசார வேண்டிக்கிறேன். நன்றி.